இறைநிலை தவம் நம்மளோட தவங்கள்ல கடைசியா அதை நம்ம பிரம்ம ஞானம் கொடுக்கும் போதுதான் ஆழியார்ல தான் நம்ம போய் அந்த இறைநிலை தவத்தை நமக்கு கொடுப்பாங்க குரு. அந்த இறைநிலை தவம் அப்படின்னா மத்த தவங்களுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மத்த தவங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கீழ இருந்து மேல் நோக்கி போகும். ஒவ்வொரு சக்கரமாவோ இல்ல ஒரு குறிப்பிட்ட மையத்துக்குள்ளேயோ ஆக்கினைனா சாந்தினா அப்படின்னு ஒரு ஒரு மையத்துக்குள்ள இருக்கும். இது அப்படி இல்லை, பிரம்மாண்டமா விரிஞ்சு முதல்ல சுத்தவெளியில இருந்து நம்மளா வந்திருக்கிற அந்த உணர்வை கொண்டு வர்ற ஒரு தவம் இது. சோ அதை விரிஞ்சு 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 சுத்த வெளியாய், சுத்த வெளியிலிருந்து சுத்த வெளி எப்படி தன்னோட மாற்றத்தால நானாக வந்திருக்கேங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு தவம் இது. அத திருவால வாயன் அப்படின்னு சொல்ற ஒரு இதை சொல்லியிருக்காரு சுவாமிஜி. ஒரு பாம்பு வாயை திறந்து இருக்கும், அது சுருண்டு அதோட வால் அதோட வாய்க்குள்ளேயே போயிருக்கும். சோ அது மாதிரி நம்ம வந்து நம்மளோட இறை தான் வந்து நானா வந்திருக்கேன், என்னோட முடிவும் இறைதான் அப்படிங்கறதான் அதோட ஒரு இது. இது வந்து பாத்தீங்கன்னா வேதம் வேதாந்திகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவங்க அதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து பஞ்சபூதங்களோட வர்ணனைகளோட இறைநிலையை சொல்லியிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா அந்த பஞ்சபூதங்கள் அப்படியே அது எப்படி மாறுச்சு அப்படின்னு அந்த தன்மாற்றம் அந்த இது மாறி மாறி அதோட இதை மட்டும் சொல்லி இந்த சுத்தவெளிக்கு அவங்க அப்படியே இது பண்ணியிருப்பாங்க. அது வந்து இது பண்ணும்போது அதுக்கு கொஞ்சம் கதைகள், என்ன சொல்றது, உவமைகள் அப்படின்னு சொல்லி உபநிடதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த வேதாந்தமும் இந்த உபநிடதமும் நிறைய பேருக்கு புரியல. புரியாம இருக்கும்போது என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் வந்து இந்த சித்தர்கள், அதுவும் தமிழ்நாட்டில் பிறந்த அந்த சித்தர்கள் எல்லாரும் தான் சித்து அப்படின்னா உயிர், அங்கிருந்து நம்ம எப்படி வந்தோங்கிற நமது உடலை வச்சு அதுக்கு அடுத்து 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 நமது உடம்புல இருந்து போய் என்னென்ன மாற்றங்கள்ல நம்ம வந்திருக்கோங்கிறதுக்கு அப்படியே போய் சுத்த வெளியோட கலக்கிற அது. சோ சித்தாந்திகள் அப்படின்னும் போது அவர்கள் சித்தம் அந்த உயிரை உணர்ந்து அந்த உயிர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதும், நானாக எப்படி வந்திருக்கேன், நானா வந்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் உணர்த்தக்கூடிய ஒரு இது தவம். இப்ப இந்த இறைநிலை தவத்துல ஒரு மிகச்சிறப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தவத்தை அடிக்கடி பண்ணும்போது நம்ம உணர்வுகள்ல சுத்தவெளி அந்த இதான் சொல்றேன், அந்த இறைநிலையே நானாக வந்திருக்கேங்கிற அந்த உணர்வு மெல்ல மெல்ல நமக்கு வர ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் ஒன்னா பார்ப்போம். அதுக்கு அப்புறம் வந்து நம்ம வேற, மத்த பொருட்களும் மற்றது அனைத்தும் வேறன்னு பார்க்க மாட்டோம். ஏன்னா இப்ப பக்தி மார்க்கத்துல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அது துவைதமா தான் இன்னமும் பார்த்துட்டு இருக்கு. கடவுள் வேற எங்கேயோ, அந்த கடவுள் வேற நான் வேற அப்படின்ட்டு அதை தேடிக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கோம். அது நமக்கு தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்தி மார்க்கத்துல நம்ம பண்ணிட்டு இருக்க அட்டூழியங்கள் சொல்றதுக்கே முடியாது. ஏன்னா இன்னைக்கு பாதி நேரம் பாதி பணம் நிறைய விரயம் எதுல போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பாத்தீங்கன்னா அதிகமா போயிட்டு இருக்கிறது இதுதான், இப்படிதான் நம்மளோட இது. ஆனா நமக்கு இந்த உணர்வு தட்டுச்சுன்னா நமக்கு அதுக்காக நம்ம அந்த கோவிலையும் இதையும் நம்ம குறை சொல்லவே இல்லைன்னா, அன்னைக்கு உவமைகளா அவங்க சொல்லி நம்மளை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு கொண்டு வந்த ஒரு ஒரு இதுதான் பக்தி மார்க்கம். ஆனா நம்ம அதை புடிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் சுவாமிஜிக்கு ரொம்ப இதுவா இருக்கு. அங்கிருந்து வெளியில வாங்க, நீங்க அங்கேயே போய், ஏன்னா இப்ப கடவுளுக்கு பூ பழம் வெத்தலை பாக்கு தேங்காய் தங்க தேரு அபிஷேகம் இதெல்லாம் தேவை கிடையாது. அவரு அதை வந்து ஏன்னா அவரு அது அது என்ன சொல்றது, அந்த இறைநிலைக்கு எது இல்லைங்கிறதுனால நம்ம யாரோ சொன்ன மாதிரி அதெல்லாம் ஒரு நன்றி உணர்வோட அன்னைக்கு அந்த பக்தி மார்க்கத்துல ஒரு ஒரு இது எனக்கு இது நீ கொடுத்துருக்க, அது நன்றி உணர்வா உனக்கு படைச்சு நான் எடுத்துக்கிறேன்னு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜஸ்ட் அது என்ன சொல்றது, ஒரு நன்றி உணர்வு அவ்வளவுதான் சொல்லிக்கணும். அதோட அதை விட்டுட்டு இன்னைக்கு அந்த பூ பழம் வெத்தலை பாக்கு தங்க தேரும் அபிஷேகமும் இன்னைக்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் யாரோ சொன்ன மாதிரி முரண்பாடாதான் அது இருக்கு. சோ இந்த இறைநிலை தவத்தை நம்ம பண்ணும் போது நமக்கு இறை உணர்வு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிதாவும் இருக்கும். நம்மளோட அந்த மூலம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச உடனே நமக்கு என்ன சொல்றது, ரொம்ப ஃப்ரீ ஆயிடுவோம் நம்ம அங்க. அதுக்கப்புறம் நமக்கு பெருசா ஒன்னும் இதுவெல்லாம் தெரியாது, எது மேலேயும் பெருசா ஒரு இது இருக்காது. எல்லா உயிர்களிலும் எல்லா பொருட்களிலும் எல்லா அனைத்திலும் இறையே வந்து உணர முடியும். அப்படி இறைய உணர முடிஞ்சிடுச்சுனாலே அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லையே. அதுக்கப்புறம் எங்க நமக்கு பிரச்சனை? எல்லா இடமும் எல்லாரும் ஒண்ணுதான். இது எல்லாமே இங்க அப்புறம் எந்த எந்த விதத்துல நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு? ஜாதி மதத்திலயா, நாடுனாலயா, மொழியினாலயா, இல்ல வேற எதுனாலயும் நமக்கு வந்து ஒரு முரண்பாடு வரவே வராது. இந்த முரண்பாடுகளுக்கு எல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சோ பக்தி மார்க்கம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையும் ஒரு ஒரு பிடிக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த என்ன சொல்றோம் இல்லையா, முதல் படி, அந்த முதல் படியிலேயே உட்கார வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. அடுத்த படிகளுக்கு ஏறினாலும் அவங்களை பிடிச்சி இழுத்து திரும்ப கூட்டிட்டு வந்து அவங்க, ஏன்னா நிறைய பேரை பாக்குறோம், நிறைய பேராசிரியர்கள் ஆசிரியர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதை திருப்பி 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 நமக்கு சொல்லி கொடுத்தாலும் இது பண்ணாலும் அங்கேயே தான் திரும்ப நம்ம போய் நிக்கிறோம். அந்த பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது என்ன சொல்றது, ரொம்ப அதை புடிச்சுக்கிட்டு அப்படியே இருக்கும். சோ அதுல அப்படி நீங்க துவைதமா பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து துவைதம் அல்ல, அந்த அந்த இடத்துல இருந்து நம்ம வரணும்னா அதுக்கு நம்ம தான் பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப பிராக்டிஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமிஜி அடிக்கடி சொல்வாரு, இறைநிலை தவத்தை அடிக்கடி அடிக்கடி இல்ல டெய்லி நீங்க போட்டு கேட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு உணர்வு உங்களுக்கு தட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, உங்களை விஷன் வந்து கரெக்டா அப்புறம் இனிமே வந்து இதுதான் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். அதுதான் முக்கியம். ஒரு தெளிவு கிடைக்கும். இறைநிலையே நானாக வந்துள்ள அந்த தன்மாற்ற நிகழ்வு கிடைக்கும். இப்ப கடவுள் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நிறைய பேர் அதை ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் மத்தவங்களை வேணா பார்க்கலாம், ஒரு குருவை வந்து ஞானியை வந்து அவங்கள பார்க்கலாம், நம்மள அப்படின்னு இன்னும் நமக்கு தெரியல. அந்த என்னன்னு கேட்டீங்கன்னா அது மும்மலங்கள் அடைச்சிருக்கிறதுனால நமக்கு அது வந்து தெளிவா நமக்கு தெரியல, அதை ஏத்துக்க முடியல. ஆனா இந்த உணர்வை நீங்க திருப்பி திருப்பி நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நான் இறைவன், எனக்குள் இருக்கும் அந்த இறைவன், அந்த இறைவனை நான் கஷ்டப்படுத்தியோ வேதனைப்படுத்தியோ வேற ஏதாவது இது பண்ணியோ அந்த உணர்வுல இருந்து நான் வெளியில வரக்கூடாது. என்னுள் இருக்கும் இறைவனை, அந்த இறைதான் எனது. ஏன்னா அந்த மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுத்த வெளியில இருக்கிற அந்த அத்தனையும் எனது கருமையத்திற்குள் இருப்பாக, எப்படி கம்ப்யூட்டர் சர்வ் பண்ணி வச்சிருக்கோம் அந்த மாதிரி நம்மளோட என்ன சொல்றது கருமையத்துல அத்தனையும் சேகரிச்சு வச்சிருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா மேல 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 வந்த பல இது வந்து மறைச்சிட்டு இருக்கு. நம்ம அது உள்ள மேல மேல என்ன இந்த தவம் பண்ணும் போது அந்த ஆற்றல் மேல மேல போகும்போது அந்த கலங்கங்கள் நீக்க பெற்று எனது உண்மை, எனது சொரூபம், எனது என்ன சொல்றது என்னோட பியூரிட்டி அங்க நல்லா இதாகும் போது என்னோட அந்த இது தெரியும். தெரியும் போது நான் ஆயிடுவேன். இப்ப நம்ம வந்து யாரோ சொன்ன மாதிரி அதுக்காக தன்னை அந்த இது இருக்கு இல்லையா, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. தன்னை அர்ச்சிக்க அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து நம்மளே வந்து பூ போட்டுக்கிறது, நம்மளே அபிஷேகம் பண்ணிக்கிறது, நமக்கு இது அப்படி அல்ல. அந்த அபிஷேகமோ ஆராதனையோ இதுவோ அல்ல. ஆனா உங்களுக்குள்ள உங்க மேலேயே ஒரு மரியாதை. ஏன்னா இன்னைக்கு முக்கியமா நமக்கு புலம்பலே என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு மேல நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல இதுவே கிடையாது. எப்பவும் ஏதாவது ஒரு குறை, ஒரு நம்ம மேலேயே நமக்கு ஒரு, அதுலயும் இந்த பெண்களை சொல்லுவாங்க, அந்த வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எப்பவுமே இருக்கிற ஒரு பெரிய இது என்னன்னு கேட்டீங்கன்னா புலம்பினே இருப்பாங்க. என்னதான் என்ன பொறப்போ இது, எதுக்குதான் இந்த பெண் பொறப்பு எடுத்தோமோ, இந்த மாசம் வர்ற அந்த பிரச்சனையினாலையும் ஒரு குழந்தை பேருனாலையும் அதனால வரப்போகக்கூடிய அது நிறைய இருக்குதான், இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் அந்த அதெல்லாம் புனிதம் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கலையே. இன்னைக்கு ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஆண்மகனே நம்ம தான் எடுத்திருக்கோம். அப்ப யாரோ சொன்ன மாதிரி உயர்ந்தவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த விதத்திலயுமே நம்ம தாழ்ந்தவர்களே கிடையாது. இதெல்லாம் நமக்கு சிறப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு அம்சங்கள்னு நினைக்கணும். அதை வந்து நம்ம ஒரு ஒரு ப்ரௌடா தான் ஃபீல் பண்ணுமே தவிர புலம்பிட்டே இருக்கும்போது என்னன்னு கேக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா சயின்டிபிக்காவும் ஒரு இதுவாவும் என்ன சொல்றாங்க, மனோரீதியாவும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம புலம்பிக்கிட்டு இருந்தோம்னா அது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளடைவுல அது கேன்சரா மாறுது அப்படிங்கிறாங்க. இந்த பெண்களுக்கு இந்த பிரஸ்ட் கேன்சரும் கர்ப்பப்பையில இருக்க கேன்சரும் வர்றதுக்கு காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மேல நமக்கே இருக்க ஒரு வெறுப்புணர்வு. சும்மா புலம்பிட்டே இருப்பான்ப்பா, இது என்னடா இது மாசம் ஒரு சிலருக்கு. ஆனா பாவம் கஷ்டங்கள் தான். அப்ப கூட மனசுல ஒன்னே ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கோங்க, நான் ஒரு சிறப்பான பிறப்பு. ஒரு யார் யாரோ சொன்ன மாதிரி நமது ரத்தத்தை கொடுத்து நமது சதையை கொடுத்து நம்மளோட என்ன சொல்றது இந்த 9-10 மாசம் அந்த குழந்தைய சுமந்து பெத்து கொடுக்குறோம் இந்த பூலோகத்துக்கு அப்படின்னும் போது அது எவ்வளவு பெரிய ஒரு உயர்வான ஒரு இது இல்லையா? என்ன வேணா அவங்க சிறப்பா இருக்கலாம். ஆண்களுக்கு வந்து எது வேணா சிறப்புகள் கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா ஒரு குழந்தையை பெத்துக்கிற ஒரு இது வந்து இறைவன் அவங்க கிட்ட கொடுக்கலையே. பெண்மை என்பது வந்து மிக சிறப்பு வாய்ந்தது. ஒரு தாய்மை அப்படிங்கிறது அதை விட சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் சொல்லுவாங்க அந்த தாய்மைக்கு அப்படின்றதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அது வந்து ஒரு என்னைக்குமே வந்து, ஏன்னா ஒரு ஞானி கூட என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையுமே அவர் ஞானியாக மாறி விட்டார். அவர் வந்து என்ன சொல்றது இதை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா அவர் வந்து தந்தை கூட அவரோட காலில் விழுந்து வணங்கணுமா. சன்னியாசம் எடுத்துட்டாருன்னா தந்தை கூட அந்த சின்ன பையனா இருந்தாலும் அவரோட பையனா இருந்தாலும் அவர் காலில் போய் வணங்கி அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கணும் அப்படின்னா. ஆனா ஒரு தாய்க்கு மட்டும் அது இல்ல, தாயை வந்து அவர் தான் வணக்கணும். தாய்க்கு வந்து என்னைக்குமே ஒரு சிறப்பு ஒரு இது உண்டு. அதே மாதிரிதான் எல்லா இடத்துலயும். அதுலயே இதுல என்ன குரான்ல சொல்லியிருக்காங்க, சிறந்த ஒரு இது, நீங்க எல்லாருக்கும் நன்றி சொல்றீங்க அப்படின்னா அம்மாவுக்குன்னா அம்மாவை வேற ஒரு இடத்துல வச்சிருக்கோம். அந்த தாய்க்கு உண்டான ஒரு இது வந்து தாயோட பால் கடன் வந்து ஜென்மத்துல தீராத ஒரு கடன். அந்த கடன் வந்து நமக்கு யாருக்கோ என்னைக்கும் எப்பவுமே இருக்கும். நீங்க எதை கொடுத்து வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்றத அதை நினைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் கூட அதை வந்து ஒரு பெருமையா சொல்லியிருக்காரு. பெருமையா பெண் என்பவர் தான் வந்து அப்ப அந்த குழந்தையோட கடன் வந்து அந்த இது சொல்லணுமா, ஒரு குழந்தை தெரியாம துர்மரணம் அடைஞ்சிட்டா அந்த தாய் வந்து போய் சொல்லணுமா அந்த குழந்தைகிட்ட, நான் உன்னை பெத்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன், அதனால நீ எந்த வருத்தமும் படாத, என்னோட பால் கடன் உனக்கு இருக்குன்னு நினைக்காத, அதை நான் இன்னைக்கு மறந்துடுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. சோ அந்த அளவு உயர்வா அந்த என்ன சொல்றது, ஒரு பெண்களுக்கு ஒரு உயர்வான இடத்தை தான் எல்லாருமே கொடுத்திருக்காங்க. அதுக்கு நடுவுல வந்த ஒரு ஒரு சில இதுதான் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு இரண்டாம் தாரமா, ஒரு என்ன சொல்றது, இரண்டாம் பிரஜையாக ஒரு என்ன சொல்றது இதுவா வச்சுட்டாங்க. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா வந்து பெண்கள் வந்து ஒரு மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்துலதான் எப்பவுமே இருக்காங்க. அதனாலதான் யாரோ சொன்ன மாதிரி நமக்கு இந்த உணர்வு எல்லாம் ஏன் வராம போய் நிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு சரியான ஒரு என்ன சொல்றது ஒரு இது கொடுக்கப்படல.
கரெக்டா அதை சொல்லி கொடுக்கறதுக்கோ இதுவோ இல்லை. ஏன்னா நமது முன்னோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் பெண்களை நடத்தி இருக்காங்க. அவங்க வெளியே வரக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. இன்னைக்கு எல்லாம் சிறப்பா இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு முழு சுதந்திரம் கிடைச்சிருக்கு எல்லாமே. அந்த சுதந்திரத்தையும் இன்னைக்கு சில பெண்கள் சில இடத்துல வந்து அது வந்து தவறுதலா ஒரு இது போயிட்டு இருக்கு. சுதந்திரம்ங்கிற பேருக்கு வந்து ரொம்ப தப்பான ஒரு ஒரு சுதந்திரம்ங்கிற வார்த்தையை அவங்க தப்பா உபயோகப்படுத்திக்கிட்டும் இருக்காங்க ஒரு சிலர். சோ அதுவும் தப்பு. நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த இது வந்து நம்ம கரெக்டா கொண்டு போகணும். அந்த இதை வந்து நம்ம பெற்றோர்கள் தான் பசங்களுக்கு சொல்லியும் கொடுக்கணும். இல்லைன்னா அது தப்பாதான் அங்க போயிடும். இறைநிலை தவத்துல இதுதான் நமக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் எல்லா விதத்திலையும் நம்ம இறைவனை உணரணும் அப்படின்னா இறைநிலை தான் நானாக வந்திருக்கு அப்படின்றதும் நம்ம உணர ஆரம்பிச்சுட்டோம்னாலே நம்ம மெல்ல மெல்ல நமக்கு பெருசா எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா ஒன்னே ஒண்ணு, நமக்கு வந்து எதையுமே நம்ம கொண்டு போக முடியாது. வாழ்க்கைங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளதான் இருக்கு. மிஞ்சி போனா இப்பெல்லாம் வந்து 60ல இருந்து 80க்குள்ள இருந்தா பெரிய விஷயம். 120ல இருந்து 40 காலி பண்ணிட்டோம். 40 போய் 80ல இருந்து இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா இப்ப இன்னைக்கு இருக்க லைஃப் ஸ்டைல்ல வந்து 60க்கு மேலேயே போனஸ் லைஃப் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வாழப்போகும் காலங்கள், ஏன்னா ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கியிருக்கோம், டேட்டு தான் அதுல இல்ல சுவாமிஜி. அந்த ரிட்டர்ன் டிக்கெட் கையில வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற நினைப்போட நம்ம இருந்தோம்னா ஒரு ஒரு நாளும் நான் எதை நோக்கி பயணிக்கிறேன் வந்து கருவறை முதல் கல்லறை வரை இடைப்பட்ட காலம் வாழ்க்கை. அது படிச்சுட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அவ்வளவுதானே, கருவறையில இருந்து வெளியில வந்துட்டு நான் எங்க போயிட்டு இருக்கேன்? கருவறையில இருந்து கல்லறையை நோக்கி தான் போயிட்டு இருக்கேன். இந்த இடைப்பட்ட காலம் அந்த வாழ்க்கையில நான், நீ, போட்டி, பொறாமை, என்ன சொல்றது, மனவேதனைகள், என்ன சொல்றது, வருத்தங்கள், இப்படி நிறைய கொண்டு போய் அதுல திணிச்சு நம்ம வாழ வந்தோம் சந்தோஷமா நமக்கு கொடுக்கப்பட்டது இந்த வினையை தீர்த்து போறதுக்கே தவிர இன்னைக்கு பிறவியில யாராவது அதை தீர்த்து போனோம் அப்படிங்கிறத நினைக்கிறதே கிடையாது. வினையை இன்னும் சேர்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். இப்ப சஞ்சிதம் குழந்தைங்களுக்கு இன்னும் இன்னும் கூட்டி கூட்டி அது ஆல்ரெடி இருக்கிறது பெரிய சஞ்சிதம் மூட்டை. இறைய நிலை தொடங்கின நாள்ல இருந்து இன்னி வரைக்கும்னா 5 அறிவு வரைக்கும் அது போட்டுற அது பண்ண எல்லாமே வந்து தவறுகள். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தெரியாது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இறைவனை உணரணும், எனக்கு ஞானம் கிடைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. 6வது அறிவு மனம் என்னும் படைத்த நான் வந்து அந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, அந்த உயிரோட வலியும் எனக்கு தெரியும். அந்த மிருகத்துக்கு வந்து என்னோட வலியோ இல்ல மிருகத்துக்கு வந்து 100 மிருகத்தோட வலியோ தெரியாது. ஆனா மனிதனாக பிறந்த எனக்கு வந்து இன்னொருத்தரை துன்பப்படுத்தக்கூடாது, இன்னொரு உயிரை வந்து துன்பப்படுத்தக்கூடாது, ஒரு மிருகம் படுற துன்பத்தையும் நான் பார்த்து வருத்தப்படுறேன். சோ எனக்கு அந்த ஒரு உணர்வும் இதுவும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நான் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல்.
எந்த உயிரையும் ஒரு என்ன சொல்றது இது பண்ணாம வாழணும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரே ஒரு அதிகமா எல்லாம் நமது சுவாமிஜி எல்லாம் பெருசா வளவலான்லாம் சொல்லாம இரண்டு ஒழுக்க பண்பாடு அந்த ஒருத்தன் கீப் அப் பண்ணிட்டு லைஃப் ஸ்டைல் கொண்டு போயிட்டாலே சஞ்சிதம் நம்ம குழந்தைங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதான் சொல்றேன், அந்த மிருக இனங்கள் வரைக்கும் வந்த அந்த சஞ்சிதமும் இப்ப நமது சந்ததிகள் இத்தனை எத்தனையோ நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு, பல கோடி இதுவா வந்து மனுஷ பிறவி இருந்துட்டு இருக்குங்கிறாங்க. அத்தனை பிறவிகளும் செஞ்சது அவங்கவுங்களுக்கு பாவம், அன்னைக்கு ஒரு நாலேஜும் கிடையாது, சயின்ஸும் கிடையாது, ஒண்ணும் தெரியாம அவர்கள் தவறு செஞ்சிருந்தாங்கன்னா அது இன்னைக்கு இவ்வளவு தெளிவா வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த செயலுக்கேற்ற விளைவு உண்டு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பண்ணோம்னா அது தப்பு. இப்போ சஞ்சிதம் நம்ம என்ன இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிறந்த பிறப்புல யாருமே வந்து வினையை தீர்க்கறதுக்கு நான் வந்திருக்கேங்கிறது அத்தனை பேருக்குமே அந்த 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 வார்த்தையே தெரியல. இப்ப நமக்கெல்லாமும் வேதாத்திரத்துக்குள்ள வந்ததுதான் வினைப்பதிவே உதேகம் கண்டாய், அந்த வினையே பதிவை நீக்கி விட்டு போனோம்னா ஒரு ஒருத்தரும் செல்ஃபா ஒரு தடவை யோசிச்சா போதும், வினைப்பதிவை நம்ம நீக்கிட்டு இருக்கோமா, நம்ம வாங்கி வந்த அந்த வினைகள் அத்தனையும் தீர்த்துட்டு நான் என்னோட கர்மால பிராரப்தத்துல ஆகாமியத்தையும் சிறப்பா நான் பார்த்திட்டு இருக்கேன்னா, ஏன்னா நம்ம அதுதான் பண்ணணும். ஏன்னா நம்மளது சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அது சஞ்சிதம் என்ன வேணா இருக்கலாம், அதை மாற்றக்கூடிய ஒரே ஒரு வல்லமை யார்கிட்ட இருக்குன்னா மனுஷங்கிட்ட மட்டும்தான் இருக்கு. மனிதர்களுக்கு மட்டும்தான் அதை எப்படியாவது அங்கேயிருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான முழு ஒரு இதுவும் இருக்கு. ஆனா நான் அதெல்லாம் வரமாட்டேன், வெளியில மட்டும் நல்லா பேசுவேன், வெளியில மட்டும் நல்லா எல்லார்கிட்டையும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு ஆனா தவறான ஒரு நோக்கத்தோடயே போயிட்டு இருந்தோம்னா இதுல ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நினைச்சா போதும், சொத்துக்கள் பல கோடி, யாரோ சொன்ன மாதிரி 10 வீடு அது இதுன்னு நீங்க உங்க சந்ததிகளுக்கு சேர்த்து வச்சு போயிட்டு எல்லாம் சேர்த்து வச்சாலும் அனுபவிக்கிறதுக்கு அந்த சஞ்சிதம் நல்லா இருக்கணும். சஞ்சிதம் யார்கிட்ட இருந்து போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து தான் அவங்களுக்கு போயிருக்கு. சோ போயிருக்கு, போயிட்டு இருக்கு, இனிமே போகுது அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எவ்வளவு அளவுக்கு நம்மள பியூரிபிகேஷன் பண்ணி நம்மளோட வாழ்க்கையில நான் ஒரு சின்ன தவறு பண்ணாலும் அது நானா, ஆனா இன்னைக்கெல்லாம் அப்பப்பவே கிடைச்சது அது வேற விஷயம், அடுத்து என் சந்ததியை அது பாதிக்கும்ங்கிற ஒரு பயமும் இனி வருங்காலம். ஏன்னா நம்ம சொல்லுவோம்ல சுவாமிஜி சொல்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு படிக்கட்டுல இருக்கோம், அந்த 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 இதை ஏறி ஏறி நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நான் எவ்வளவு பியூரிபிகேஷன் ஆயிருக்கேங்கிறது, எத்தனாவது படியில நான் இருக்கேங்கிறது தெரியணும். அந்த 4 5ன்னு போயிருந்தானா ரொம்ப சந்தோஷம். அதை விட்டுட்டு நான் பாட்டுக்கு திரும்ப 4 5ல இருந்து 1 2க்கு திருப்பி வந்து நின்றுட்டேன்னா முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. சோ நமது எண்ணங்கள் அந்த இது வந்து பாத்தீங்கன்னா எந்த இதுலயும் குழந்தைங்களையோ வருங்கால அந்த இதையோ பாதிக்காம நம்ம பாத்துக்கணும் அப்படின்னும் போது தவம் செஞ்சு திரும்ப திரும்ப அந்த குழந்தைங்களையும் வாழ்த்திட்டு, நமக்கு தெரியாது, தெரியாம வந்ததுல நம்ம கஷ்டப்படுறோம். எல்லாரும் கேட்பாங்க, நான் எல்லாம் நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா நான் மட்டும் கஷ்டப்பட்டு இருக்கேன், அங்க இவ்வளோ அநியாயம் பண்ணிட்டு இருக்கான்னு இருக்கு, அது என்னமா ஜாலியா எப்படி இருக்கு பாரு வாழ்க்கையில அப்படிம்பாங்க. அது வேற ஒண்ணும் கிடையாது, அவங்களோட கர்ம வினைகள் அந்த காலத்துல அவங்களுக்கு நல்ல இதுவா இருக்கும்போது அது நல்லாவே இருக்க மாதிரி தெரியுது. என்னோட கர்மம் கர்மகாலம் அந்த இதுல இருக்கும்போது கொஞ்சம் அதெல்லாம் பியூரிஃபிகேஷன். ஒரு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா, ஆனா உண்மையாவே அந்த இயேசு பகவான் சொன்ன அந்த வார்த்தை வந்து ரொம்ப துக்கப்படுபவன் பாக்கியவான், கரெக்டா தான். ஏன்னா நம்ம வந்து அந்த துக்கம் வந்து நம்மளோட கஷ்டப்படுறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பியூரிபிகேஷன் ஆயிட்டு இருக்கும். ஒரு சின்ன சின்ன அப்ப வந்து ஒரு மனதிடத்தை கொடு எனக்கு, எனக்கு இதுல இருந்து எல்லாம் வெளியில வர்றதுக்கு, ஏன்னா என் கர்மா கழிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் ரொம்ப பியூரிபிகேஷன் ஆயிட்டனாலே என் குழந்தைங்க நல்லா இருக்குங்கிற ஒரு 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 பெரிய ஒரு இது நமக்கு கிடைக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம அங்க என்ன கேட்கணும் அப்படின்னு கேட்டேன்னா, இறையாற்றலே தெரியாது எனக்கு, என்னோட செயல் விளைவு நான் நல்லா எனக்கு அது புரிஞ்சிருக்கு, நான் பண்றேன், ஏதாவது தவறு தெரியாம செஞ்சாலும் என்ன நேர்வழிப்படுத்து, நேர்மையா என்ன கொண்டு போ குருவே, என்னோட என்ன கூடயே எனக்கு துணையா எனக்கு வா, நான் தப்பு பண்ணனாலோ ஏதாவதுனாலும் என்ன உடனே தட்டி கொடுத்து அங்கிருந்து எனக்கு இது கொடுன்னு நம்ம அப்படிதான் கேட்டுக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம திரும்ப அப்படியே பண்ணிட்டே இருப்பேன், திரும்ப அதை நான் சேர்த்துக்கிட்டே இருப்பேன், கர்மாவை ஏத்திக்கிட்டே இருப்பேன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்கப்பட வேண்டிய ஒரே பொக்கிஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெற்றவர்களாகிய நாம் என்னோட புண்ணியம் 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 செஞ்சுட்டு போங்க. எல்லா உயிரையும் ஒரே மாதிரி பார்க்க கத்துக்கோங்க. அந்த பார்க்கும் பார்வையில நமக்கு ஒரே இது இருந்ததுன்னா அங்க எப்பவுமே பிளஸ்ஸிங்கே அங்க கிடைக்கும். என்ன வேணுமோ அது வேணுங்கிற நேரத்துல அந்த இடத்துல கரெக்டா வந்து சேர்ந்துரும். சோ அதை மட்டும் நம்ம பார்க்கணும். இந்த இறைநிலை தவத்தை நம்ம பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நல்ல சுத்தவெளிக்குள்ள அப்படியே விரிஞ்சு பிரம்மாண்டமா இருக்கிற அந்த சுத்தவெளியை நினைச்சுக்கோங்க. அங்கிருந்து தன் இறுக்கத்தால் அதை அப்படியே நினைக்கணும். இறுக்கம், அது இறுக்கத்தால் துகள்களா அதை மாறி சின்ன சின்ன அந்த பிளாக் இடம் அப்படியே நல்லா கற்பனை பண்ணி பாத்துக்கணும். அதை அதுல பிளாக் பிளாக் பிளாக்கா டாட் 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 ஒரு சின்ன அது அப்படியே சேருது, சூழ்ந்து அழுத்தப்படுகிறது. அந்த அழுத்தப்படும் போது வெளியிலேறும் அந்த அலைகள் துகள்களா அலைகளாக மாறும்போது காந்தம் இப்படியே ஒண்ணுன்னா அது உரை உருவாகி இறை துகள்கள் அது அப்படியே கூடி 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 விண்ணாகி அந்த விண் பல விண்களும் கூடி கூடி பல மூலகங்களாகி இப்படியே ஒவ்வொன்னா சேர்ற அந்த இதை அப்படியே ரசிச்சு நினைச்சிட்டே வரணும். இதை வந்து முழுக்க முழுக்க கற்பனை பண்ணி அந்த வார்த்தைகளோட நீங்க அப்படியே டிராவல் பண்ணணும். குருவோட அந்த பாத்தீங்கன்னா நம்ம இறைநிலை தவம் ஐயா எடுக்கும்போது சுவாமிஜியோட கேசட்ல, ஏன்னா நான் இந்த தவம் நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட மன்றத்திலேயே இத்தனை வருஷத்துலயே நான் 2 தடவை தான் எடுத்திருக்கேன், இதுதான் 3வது தடவை எடுக்கிறேன். ஆனா ஒரு பயமும் இருக்கு. ஏன்னா அந்த இறைநிலை தவத்தை மட்டும் எடுக்கும்போது எனக்கு என்ன தோணும்னு கேட்டீங்கன்னா, நினைச்சுப்பேன் ஒவ்வொரு தடவையும் மௌனத்துல இன்னைக்கு இறைநிலை எடுக்கலாம், ஆனா எடுக்க போகும்போது இன்னும் நான் அந்த இடத்துக்கு இன்னும் தெளிவாகலையோ அப்படி ஏதோ ஒண்ணு தோணிட்டு நான் அப்படியே நிப்பாட்டுவேன். இந்த வாரம் ஃபுல்லாவே மைண்டு அழியார் போயிட்டு வரும்போது இதுதான் எனக்கு தான் இருந்துச்சு. அழியார்லயும் இந்த தடவை பாத்தீங்கன்னா நான் போய் எங்களோட அன்பர்களை எல்லாம் கூட்டி நல்லா அழகா தவம் பண்ணிட்டு வந்தோம். நல்லா எங்களோட ரூம்லயே வந்து உட்காந்து அசத்தெல்லாம் அமாவாசை அன்னைக்கு சூப்பரா தவம் பண்ணிட்டு அங்க இருந்து வந்தோம்.
அதனால என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அதை வந்து அங்க எதிர்க்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த தடவை போய் வியாழக்கிழமைக்கு நம்ம இறைநிலை தவம் குருவோட அருளால குரு என்ன கூட இருப்பாரு, நம்ம அத்தனை பேருக்கும் கூட இருந்து இந்த ஆற்றல இது முடிஞ்ச அளவு எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ ஒரு தடவை அதுலயே முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஏர்லியரா எழுந்துக்கிற கேரக்டரா இருந்தா அந்த நேரத்துல போடுங்க அந்த கேசட்டை. இறைநிலை தவம் முடிஞ்ச அளவு சுவாமிஜியோடய கொஞ்சம் டிராவல் பண்ணுங்க கொஞ்ச நாள். அந்த சுவாமிஜியோட இறைநிலை தவம் விளக்கமும் இருக்கு, இறைநிலை தவ அவர் எடுத்த இதுவும் இருக்கு, கொஞ்சம் அவரோடதே கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதாகிருஷ்ணன் ஐயா அவங்களோட எல்லாத்தையும் திருப்பி திருப்பி கேளுங்க. கேட்கும் போது ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும் போது நமக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆனா உண்மையாவே நான் கொஞ்சம் ஒரு ஒரு இப்ப கொஞ்ச நாளா நான் பண்ணல, பண்ணும்போது அது நல்லா இருக்கும். அது ஒரு மாதிரி ஒரு நல்ல உணர்வு. அப்ப நான் பூஜை பண்ணிட்டு இருப்பேன், உங்க வீட்டுல மாலை போட்டிருப்பாங்க. அப்ப ஏர்லியரா எழுந்துக்கும் போது நான் இந்த தவத்தை தான் ஃபர்ஸ்ட் போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அது மிஸ் ஆச்சு. அதான் இப்ப நம்ம அந்த வர்ணனைகளோட வரணும். வந்து ஒவ்வொன்றுக்குள்ளேயும் வரும்போது இப்ப நம்ம வந்து ஐந்தறிவு வரைக்கும் சொல்றோம். ஐந்தறிவுல தாவரம்னா ஒரு தாவரமா, எத்தனை வித தாவரங்கள், செடி கொடிகள், மரங்கள், எத்தனை எத்தனை எத்தனை. இரண்டாவது அறிவுன்னா புழு பூச்சிகள்னா அது எத்தனை வகைகள் இருக்கு, ஒன்னொன்னுலயும் அத்தனை வகைகள் இருக்கு. இப்ப மிருகங்கள்னா மிருகங்கள்ல அத்தனை, பறவைகள்னா அது அத்தனை, மனிதர்களிடத்தே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எத்தனை வகைப்பட்ட ஒரு இது, எத்தனை ஒரு இதுல இருக்கோம் நம்ம. சோ இது அத்தனையும் வந்துட்டு நானாக அதுதான் வந்திருக்கு அப்படின்னும் போது பூரிச்சு போய் நிற்கும். எஸ், ரொம்ப பெருமையான விஷயம். தெய்வம் வந்து நானாக, ஏன்னா நான் மட்டும்தான் அனைத்தையும் உணரக்கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கேனா, நான் எவ்வளவு பெரிய ஒரு மேன்மையானவன், நம்ம வந்து எவ்வளவு ப்ரௌடா இருக்கணும் நம்ம. அதை விட்டுட்டு நம்ம புலம்பிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கிறதுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, இத்தனையும் தாண்டி கடைசி இயற்கையின் கடைசி இது வந்து நானாக வந்திருக்கேன் போது அந்த நானாக வந்த என்ன வந்து நான் உணர்ந்து எனக்குள்ள அதை முழுசா அதை உணர்வை தட்ட ஆரம்பிச்ச உடனே இந்த ஒரு உணர்வு வந்துட்டாலே நம்ம சந்ததிகளுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இறைநிலை தவத்துல இறை அப்படிங்கிற உணர்வு முழுசா அந்த அறிவாக உள்ள அந்த இறையாற்றலே நானாக வந்திருக்குங்கிற அந்த ஒரு தெளிவு வந்ததுக்கு அப்புறம் நிஜமாவே நம்ம சந்ததிகள் ரொம்ப நல்லா இருக்கும். பயப்படவே வேணாம், எழுதி வச்சுட்டு போகலாம், என்ன சொல்றது, இதுல போட்டுக்கலாம், சைன் பண்ணி போகலாம் அப்படின்ற மாதிரி.